கிருத்திகை மற்றும் ஆடி ஞாயிறு போன்றன அபூர்வமான அதிசயமான விரதமாகும். இந்த விரதத்தை எவ்வாறு எப்படி பிடித்தால் என்ன வரம் கிடைக்கும், இதன் மகிமை என்ன, இதன் பலன் என்ன என்பதையெல்லாம் அறிய இந்த பதிவினை முழுமையாக பாருங்கள். ஆடி கிருத்திகையானது முருகப்பெருமானுக்காகவும், ஆடி ஞாயிறு ஆனது சூரிய பகவான் மற்றும் விநாயகப் பெருமானுக்காகவும் பிடிக்கப்படுகின்றது. இதை எவ்வாறு பிடித்தால் என்ன பலன், என்ன முறையில் பிடிக்கணும், என்னென்ன வரங்கள் கிடைக்கும் என்பதையெல்லாம் இந்த பதிவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் தெரியும். ஏற்கனவே ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் பற்றி எல்லாம் போட்டுக்கிறேன். ஆடி பூரம் எல்லாம் போட்டிருக்கிறேன், பார்த்து கொள்ளுங்கள். இது ஆடி அமாவாசை பற்றியும் நான் வேந்து போடுவேன். முக்கியமானது விரதங்கள் விரிவாக போட்டிருக்கிறேன். இது ஆடி கிருத்திகை மற்றும் ஆடி ஞாயிறு பற்றி இதில் போடுறேன். இந்த வரங்கள் என்னென்ன வரங்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். ஆடி கிருத்திகை என்பது உங்களுக்கு என்னென்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்குள்ள இருக்கிற Subscribe பட்டனை கிளிக் பண்ணாக்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கல்ல கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களும் நீங்கள் பார்த்த போதெல்லாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம்னு சேனல். இதில் கைரேகை சம்பந்தமாக மற்றும் கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் ஆன்மீகம் மற்றும் கோயில்கள், இலங்கையிலுக்கும் அதிசயமான அபூர்வமான உயிர்காக்கும் கோயில்கள், பிரிந்தவரை சேர்க்கக்கூடிய கோயில்கள் மற்றும் முக்கியமான கோயில்கள் எல்லாம் பற்றியும் போட்டிருக்கிறேன். ஆடி கிருத்திகை விரதம் மகிமை. ஆடி கிருத்திகை என்பது ஆடி மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரம் வரும் நாள். இது முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாக. முருகனின் சிறப்பு முருகப்பெருமான் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் அருளால் தோன்றியவர். அவர் 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்று அழைக்கப்படுகின்றார். இந்த 6 பெண்களையும் கௌரவிக்கும் விதமாக கிருத்திகை நட்சத்திரம் முருகனுக்கு சிறப்பு பெற்றது. இந்த கிருத்திகை நட்சத்திரம் முருகனுக்கு சிறப்பு பெற்றது. ஆடி மாதத்தில் வரும் இந்த கிருத்திகை நட்சத்திர தண்டு தான் இந்த கிருத்திகை ஆடி கிருத்திகை என இன்னும் சிறப்பு வாய்ந்துள்ளது. சூரியனின் சஞ்சாரம். சூரியன் தனது சுற்றுப்பாதையில் வடக்கிலிருந்து தெற்கு அரைக்கோளத்திற்கு மாறும் காலம் ஆடி மாதமாகும். இது தட்சிணாயன புண்ணிய காலம் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த மாதம் ஆன்மீக மாதமாகும். இந்த மாதத்தில் சைவமாக இருக்கணும், அசைவத்தை தவிர்த்து மாமிசம் தான் உண்ணக்கூடாது.
ஆடி மாதம் ஒரு ஆன்மீக மாதம், இந்துக்களுக்கு முக்கியமான மாதம். இந்த மாதத்தில் நாங்கள் விசேஷங்கள் எதுவும் செய்வதில்லை. ஏனெனில் விசேஷங்கள் செய்யக்கூடாது என்று இல்லை. இந்த மாதத்தில் நாங்கள் சுத்தமாக இருக்க வேண்டிய நாள், அதாவது மாமிசம் மட்டும் இல்லாமல் சுத்தமாக இருக்க வேண்டிய நாளாகும். ஒரே கோயில் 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 என்று திரிகிற நாள், எல்லா நாளுமே புனிதமானது ஆடி மாதம் ஆகும். ஆடி மாதம் இது தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த மாற்றத்தின் ஆரம்ப மாதமாக ஆடி இருப்பதால் இக்காலத்தில் மேற்கொள்ளப்படும் வழிபாடுகள் சிறப்பு வாய்ந்ததாகும். செவ்வாய் தோஷம் நீங்கள் ஏற்கனவே நான் செவ்வாயை பற்றி செவ்வாய் தோஷம் மற்றும் குழந்தை பாக்கியம் என்று கணக்கவற்றுக்கு இந்த செவ்வாய் பிடிக்கணும் என்று அதை பற்றி வடிவாக என்னென்ன வரம் கிடைக்கும், எப்படி என்ன மாதிரி மகிமை, அதை எப்படி பிடிக்கணும் என்று அடுத்த வருஷத்துக்கிடையில் அடுத்த ஆடி செவ்வாய் ஆடி மாதத்துக்கிடையிலேயே உங்களுக்கான குழந்தை பாக்கியம் கூட கிடைக்கும். என்ன வேண்டி பிடிக்கிறீர்களோ எது நினைக்கிறீர்களோ அது கிடைக்கும். அதே போல் ஆடி வெள்ளி குபேர யோகத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் ஆடி வெள்ளி சுக்கிர திசை சோஷம் மற்றும் அதை பற்றி விரிவாக வடிவாக விளக்கமாக சொல்லியிருக்கிறேன் என்னென்ன வரம் கிடைக்கும்ன்ட்டு அதுவும் போட்டிருக்கிறேன், வீடியோவாக ஏற்கனவே போட்டிருக்கிறேன். இந்த இதில் பார்க்க போகிறது ஆடி கிருத்திகையும் ஆடி ஞாயிறும் நாங்கள் பார்க்க போகிறது. ஆடி கிருத்திகை அன்று அதிகாலையில் நீராடி முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்யலாம். முருகப்பெருமானுக்குரிய கிருத்திகை விரதத்தை தொடர்ந்து இருக்க விரும்புபவர்கள் ஆடி கிருத்திகையில் தொடங்கி தொடர்ந்து 6 மாதங்கள் கிருத்திகை விரதம் கடைப்பிடித்து கிருத்திகையில் நிறைவு செய்யலாம். வழிபடும் முறை: ஆடி கிருத்திகை அன்று அதிகாலையில் நீராடி முருகப்பெருமான் ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செய்யலாம். பால் அபிஷேகம் செய்து காவடி எடுத்து அழகு குத்தி முருகப்பெருமானை வழிபடுவது விசேஷம். இந்த ஆடிக்கிருத்திகை அன்று முருகன் கோயில்களில் விசேஷமான பூசைகள் நடைபெறும். சில பேர் காவடி கூட முருகப்பெருமானுக்கு எடுப்பார்கள். அழகு குத்தி முருகப்பெருமான் வழிபாடுகள் விசேஷமாக முருகன் கோயில்களில் நடக்கும். வீட்டில் முருகனின் படத்தை வைத்தும் விளக்கேற்றி கந்தஷ்டி கவசம், திருப்புகழ் போன்ற முருகப்பெருமானின் பாடல்களை பாடி வழிபடலாம். சர்க்கரை பொங்கல் அல்லது லட்டு போன்ற இனிப்புகளை நிவேதனம் செய்து வழிபடலாம். ஆடி மாதம் முழுவதும் அம்மன் மற்றும் முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு உகந்த மாதம் ஆகும். சரியோ, இந்த கர்ம வினைகள் நீங்கும் ஆடி கிருத்திகையில் முருகப்பெருமானை வணங்கினால் கர்ம வினைகள் நீங்கும் என்று சொல்லப்படுகின்றது. செல்வம் செழிக்கும், மண் மனை சம்பந்தப்பட்ட வழக்குகள், பிரச்சனைகள், சகோதரர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள், எம பயம் போன்றவற்றை நீக்கி சகல செல்வங்களும் அருளப்படும். உங்கள் மனதில் இருக்கும் பயம், உங்கள் சூழ இருக்கும் பிரச்சனைகள், எதிர்மறையான எண்ணங்களை நீக்கி நேர்மறையான எண்ணங்கள் மற்றும் புள்ளி சூனியம் போன்றவற்றை எல்லாம் இந்த ஆடி கிருத்திகை பெற்றுத்தரும். சரியோ? சகோதர சகோதரர்களினால் ஏற்பட்ட சங்கடங்களும் நீங்கும் இந்த ஆடி கிருத்திகை பிடிப்பதனால். சரியோ? அதாவது ஆடி கிருத்திகை நோய் நீக்கும் ஆரோக்கியம் கொடுக்கும். ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் சூரிய பகவானின் அருள் கிடைத்து நீடித்தாயிலையும் ஆரோக்கியத்தையும் பெறலாம். தீராத நோய்களும் தீரும் என்பது நம்பிக்கை. சரியா? ஆடி மாதம் முழுவதும் அம்மனுக்குரியது. இந்த அடுத்த விரதம் சூரிய பகவானுக்குரியது. அதாவது ஆடி மாதம் என்பது அம்மனுக்குரியது, முருகப்பெருமானை வழிபடுவதற்கும் உரியது. அதே சமயம் சூரிய பகவானை வணங்குவதற்கு மிக முக்கியமான மாதமாக திகழ்கின்றது. ஆடி மாதத்தில் வரது ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்கு உகந்ததாக கருதப்படுகின்றது. இந்த ஆடி மாதத்தில் வரும் ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட தெய்வத்துக்கு உகந்ததாக கருதப்படும். அதில் ஆடி ஞாயிறு ஒரு சிறப்பான நாளாகும். ஆடி ஞாயிறு முக்கியத்துவம் மற்றும் உடையதாகும். ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரிய பகவானுக்கு உகந்த நாளாகும். தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமைகள் மிகச் சிறப்பு வாய்ந்தவையாக கருதப்படுகின்றன. சூரியனின் முக்கியத்துவம் சூரியன் ஆரோக்கியம், சக்தி, ஒளி மற்றும் தலைமை பண்பின் காரணமாக ஜோதிடத்தில் பார்க்கப்படுகிறார். ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் தொடக்கத்தை குறிக்கின்றது. அதாவது சூரியன் தன் பாதையை தெற்கு நோக்கி மாற்றும் காலம். இக்காலத்தில் சூரியனை வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடி மாதம் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்வது சிறப்பானது. அதிலும் ஒவ்வொரு நாளும் செய்வதுடன் ஞாயிற்றுக்கிழமையில் சூரியன் நீசமடைந்திருப்பவர்கள் ஜாதகத்தில் சூரிய திசை இது நடக்கின்றது கூடாதென்று நினைப்பவர்கள் ஜாதகத்தில் சூரியன் வேறு கூடாத கிரகங்களுடைய சூரியன் கூடாத நிலையில் இருத்தல் அவர்கள் ஆடி ஞாயிறு பிடிப்பது நல்ல. ஆடி மாதம் முழுவதும் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்வதுடன் ஆடி ஞாயிற்றுக்கிழமை விரதத்தை இருப்பது நல்ல. அது மட்டும் இல்லாமல் அதை எப்படி பிடிக்கணும், எவ்வாறு பிடிக்கணும்னு தொடர்ந்து பார்க்கறதுக்கு வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பட்டன் இது வரைக்கும் கிளிக் பண்ணாக்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளை கலர் ஓல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். இதில் கைரேகை சம்பந்தம் கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் போட்டுக்கணும். உங்கள் கையில் இருக்கின்ற ஏழு குறியீடுகள், புள்ளிகள், அதிர்ஷ்டம் தருவை, துரதிர்ஷ்டம் தருவை, உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தையும் உங்கள் கையை வைத்தே நான் சொல்லி போட்டுக்கிறேன். நீங்கள் பார்த்துக்கலாம். இது யூடியூப் சேனல் Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் நன்மை தீமைகள், தோஷங்கள், கிரகங்கள் இல்லாத வீட்டுக்கான பலன்கள் சகலதையும் அறிந்து கொள்ள இந்த மற்ற சேனல் நான் Vasiragi அஸ்ட்ராலஜி சேனலில் வருங்க. இதில் Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனலில் சனி பேச்சு பலன், ராகேது பேச்சு பலன், குரு பேச்சு பலன் எல்லாம் சொல்லி போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் 2000லேருந்து 2030 வரைக்குமான 6 வருட புத்தாண்டு பலன்கள், 7 வருட சனி பேச்சு பலன்கள், ஏழரை சனி பேச்சு பலன்லேருந்து எல்லாம் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ராசிகளின் வாழ்க்கை, நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம் கட்டாயம் பார்க்கணும். உங்களின் ஜாதகத்திற்கும் திசை யோகமா இல்லையா, திசைக்கு வீட்டதிபதி எங்கே இருந்தால் யோகம், குபேர யோகத்தை தருமா என்பதையெல்லாம் உங்களின் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் உங்களின் தொழில், குடும்பம், பொருளாதாரம், உங்கள் வாழ்க்கை நடக்கும் அனைத்தையும் நான் நடக்க போகிறது அனைத்தையும் சொல்லியிருக்கிறேன் உங்கள் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில். அதில் மட்டுமில்லாமல் நீங்கள் கூற வேண்டிய ஒன்று ரெண்டு வரி மந்திரம், தொழில், நீங்கள் பேர் வைக்க வேண்டிய முதலெழுத்து, தொடரெழுத்து, வழிபட வேண்டிய கடவுள் எல்லாம் சொல்லிக்கிறேன். சரி வாருங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் உள்ள அதிர்ஷ்டம் தரும் கோயில்கள், மலைகள், ஆன்மீகமான மலைகள், சிவனொளி பாதமலையிலேருந்து சகலவற்றை பற்றியும் போட்டிருக்கிறேன். வீடியோவாக பார்த்துக்கொள்ளுங்கள். நீங்கள் பிரிந்தவர்கள் செய்யக்கூடியது, ஆயுள் தரக்கூடிய கோயில்கள் அண்டு சகலவற்றை பற்றி, புகழான கோயில்கள், கனகாலமான பழமை வாய்ந்த கோயில்களை பற்றியெல்லாம் போட்டுக்கிறேன். சரியோ வாருங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து வாங்க. அன்னதானம் ஆடி ஞாயிறு அன்னதானத்துக்கு உகந்த தினமாக கருதப்படுகின்ற கூழ், முருங்கைக்கீரை பொரியல் போன்ற வாழைக்காய், கத்தரிக்காய், சில வீடுகளில் கொழுக்கட்டை போன்றவற்றை சமைத்து ஏழை எளிய மக்களுக்கு தானம் செய்வது சிறப்பானதாக நம்பப்படுகின்றது. ஞாயிற்றுக்கிழமையில் பல மடங்கு புண்ணியம் சேரும் என்பது ஐதீகம். கன்னி தெய்வ வழிபாடு சிவ மரபுகளின்படி ஆடி மாத ஞாயிற்றுக்கிழமை கன்னி தெய்வ வழிபாட்டுக்கு உரிய நாளாகும் கருதப்படுகின்றது. கன்னி தெய்வங்களை வழிபடுறா ஆடி ஞாயிற்றுக்கிழமை வழிபடுவது சிறப்பாக இருக்கும். சூரியன் மற்றும் விநாயக பெருமானை ஆடி ஞாயிற்றுக்கிழமை வழிபட்டால் சிறப்பான பலன் கிடைக்கும். சூரிய பகவான் அருளை பெறுவதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீசமடைந்த சூரியங்களால் ஏற்படும் பாதிப்புகள் குறையும், நோய்கள் நீங்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும், சக்தி வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் குறையும், தைரியமும் மன உறுதியும் அதிகரிக்கும், குடும்ப நலம், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் பெருகும். வெற்றி எந்த துறையில் இருந்தாலும் தோல்விகளை கண்டு அஞ்சாமல் வெற்றி மேல் வெற்றியை அடைவதற்கான வழிகள் புலப்படும். மன அமைதி, ஆன்மீக நாட்டமும் இறை வழிபாடும் மன அமைதியை தரும். வழிபாட்டு முறை: ஆடி ஞாயிறன்று அதிகாலையில் எழுந்து நீராடி சூரிய பகவானை நோக்கி வணங்கலாம். சூரிய காயத்ரி மந்திரம் அல்லது சூரிய பகவானுக்குரிய ஸ்லோகங்களை உச்சரிக்கலாம். வீட்டிலோ அல்லது அம்மன் கோயில்களுக்கோ சென்று அம்மனை வழிபடலாம். முடிந்தால் கூழ் அல்லது பொங்கல் நிவேதனம் செய்து அன்னதானம் செய்வது மிகச் சிறப்பாகும். விநாயக பெருமானையும் சூரிய பகவானையும் ஞாயிற்றுக்கிழமையில் வழிபடுவதால், சூரிய ஆடி ஞாயிறில் வழிபடுவதால் சிறப்பான பலன்களை, நீங்கள் விரும்பிய பலன்களை பெறவும் முடியும்.